நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற அற்புதமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆழ்கடலில் யாருக்கும் அடங்காமல் பல அட்டூழியங்களை செய்து வந்த பயங்கரமான சுறா மீனை அடக்கி மீனவர் குலத்தில் மகளாக அவதரித்த உமாதேவியை கரம் பிடித்து மணமுடித்த திருத்தலமாய் மாரியூர் என்னும் கடற்கரை ஊரானது அமைஞ்சிருக்குதுங்க. இங்கு பவள நிற வள்ளியம்மன் சமேத பூவேந்தியநாதர் கோவிலானது அமைஞ்சிருக்குது. திருவிளையாடல் புராணத்தில் 57வதாக நிகழக்கூடிய, அதாவது நடைபெற்ற வலைவீசிய படலத்தை பற்றி தாங்க இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களை நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா தென்னாட்டுடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கு இறைவா போற்றி என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. சிவபெருமான் நடத்திய திருவிளையாடல்கள் 64 ஆகுங்க. அதில் 57வது படலத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு நாள் மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா தனிமை இடத்துல பரம்பொருளாகிய சிவபெருமான் 4 வகையான வேத நூல்களுடைய உட்பொருளை உமாதேவிக்கு விளக்கி சொல்லி கொண்டிருந்தார். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்த விநாயகரும் முருகரும் அன்னையோடைய மடியில் அமர்ந்து விளையாட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதை எதிர்பாராத உமாதேவி பார்த்தீங்கன்னா தன்னுடைய கவனத்தை மாற்றி குழந்தைகளோடு பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தர்ம நெறி சாஸ்திரங்களை சொல்லக்கூடிய வேத தத்துவங்களை புறக்கணித்ததற்காகவும் குழந்தைகள் பாசத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்த பார்வதி தேவி மீது சிவபெருமான் அதிகமாக கோபப்பட்டிருக்கிறாரு. எந்தவித தர்மமும் முறையான விரத நெறிகளோ எதுவுமே அறியாத மீனவர் குலத்தில் ஒரு பெண்ணாக நீ பிறப்பாயாக அப்படின்னு சிவபெருமான் சாபமிட்டிருக்கிறாருங்க உமாதேவிக்கு. இதை கேட்டதும் பார்வதி தேவி ரொம்பவே கவலை அடைஞ்சிருக்கிறாங்க. இறைவன் தேவி இதற்காக வருந்த வேண்டாம், நீ மீனவர் மகளாக வளர்ந்து பருவமங்கை ஆகும் வேளையில் நானே உன்னை நேரில் வந்து உன்னுடைய கரம் பிடிப்பேன் அப்படின்னு ஆறுதல் சொல்லியிருக்கிறாரு சிவபெருமான். தாய்க்கு இப்படி ஒரு சாபம் கொடுத்த தந்தையின் செயலுக்கு கடும் ஆத்திரப்பட்டிருக்கிறாங்க ஆனைமுகன். இந்த வேதங்களால் அல்லவா என் தாய்க்கு சாபம் கிடைத்தது, இவைகள் இனிமேலும் இங்கு இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்திருக்கிறாரு. அடுத்த கணமே வேத சுவடிகளை எல்லாம் தூக்கி கடல்ல வீசி எறிஞ்சிருக்காரு. அதே நேரத்தில் ஆறுமுகனும் தன் பங்குக்கு தன்னுடைய தந்தையின் கையில் இருந்த சிவஞான போத சுவடிகளையும் பிடுங்கி கடல்ல வீசியிருக்கிறாரு. இதை கொஞ்சம் கூட எதிர்பாராத சிவபெருமான் திகைத்து போய் நின்றுருக்கிறாங்க. இதனால் கோபம் அடைந்த சிவபெருமான் தாங்கள் தனிமையில் இருக்கும் நேரத்தில் அனுமதி இல்லாமல் குழந்தைகளை உள்ள அனுமதித்த நந்தி தேவர் மீது அவருடைய கோபமானது திரும்பி இருக்குதுங்க. இதை அசம்பாவிதங்களும் காரணமானவர் நீதான், எனவே நீ பயங்கர சுறா மீனாக பிறந்து மற்றவங்களை வசைகளுக்கு ஆளாய்வ என சாபமிட்டிருக்கிறாரு. அதன்படி அழகிய கடற்கரை தலமான மாரியூரில் ஒரு சிவபக்தராய் இருக்கக்கூடிய மீனவர் குடும்பத்தில் பார்வதி தேவி மகளாக அவதாரம் எடுத்திருக்கிறாங்க. வருடங்கள் பல போய்கொண்டே இருக்கும்போது மனம் முடிக்கக்கூடிய பருவ மங்கையாக பார்வதி தேவி வளர்ந்துருக்கிறாங்க. அதே சமயத்தில் அன்றாடம் ஆழ்கடலில் மீனவர்களுக்கு தொடர்ந்து பல தொல்லைகளை கொடுத்து வந்தது ஒரு கொடிய சுறா மீனாகுங்க. ஒரு கட்டத்தில் இனியும் சுறாவின் அட்டூழியங்களை தாங்கி கொள்ள முடியாது அப்படின்னு முடிவெடுத்த மீனவர் தலைவர் பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. யார் ஒருவர் ஆழ்கடலில் துன்புறுத்தக்கூடிய சுறாவை அடக்கி பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தன்னுடைய மகளை மணமுடித்து தருவதாக வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு. இந்த தகவல் காட்டுத்தீ போல எல்லா திசைகளிலுமே பரவி இருக்குதுங்க. அதே சமயத்தில் தான் பார்வதி தேவியை ஆட்கொண்டு கரம் பிடிக்க வேண்டிய தருணமானது இறைவனுக்கு வந்தது. சிவபெருமான் பார்த்தீங்கன்னா மீனவர் வேடம் கொண்டு மாரியூருக்கு வந்தார். சுறாவை அடைக்க வந்திருப்பதாக ஊர்க்காரர்களிடம் சிவபெருமான் சொல்லியிருக்கிறாரு. உடனே கடலுக்குள் அவரை அனுப்ப ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. இதையடுத்து ஆழ்கடலில் ஆர்ப்பாட்டம் செய்து வந்த சுறாவை இறைவன் தன்னுடைய வலையில எளிதாக பிடிச்சிருக்கிறாருங்க. இதனால கரையில் இருந்த மீனவர்கள் பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே மீனவர் தலைவனின் வாக்குப்படி அவருடைய மகளான பார்வதியை கரம் பிடித்திருக்கிறாரு சிவபெருமான். மாரியூர் கடலில் நடத்தக்கூடிய வலை வீசும் இந்த சுவையான புராண நிகழ்வை நடந்ததை எடுத்துக்காட்டக்கூடிய விதமாக பார்த்தீங்கன்னா வருஷ வருஷம் சித்ரா பௌர்ணமி திருநாளில் கடலுக்குள்ள வலை வீசும் படலத்தை உண்மை சம்பவம் போல் நடத்தி காட்டிட்டு வராங்க. 11 நாட்கள் இந்த விழாவானது நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சுறாவை அடக்கி முடித்ததும் சுவாமி பூவேந்தியநாதர் அம்பாள் பவள நிற வள்ளி திருமண நிகழ்ச்சியானது கோவில் வளாகத்தில் அமைந்திருக்கக்கூடிய அலங்கார பந்தல்ல வெகு விமர்சையாக நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே மணவிழாவை தொடர்ந்து நடைபெறக்கூடிய பிரம்மாண்ட அன்னதானத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொள்ளுவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே பிற்கால பாண்டியர் ஆட்சி காலத்தில் இடைக்குளர் நாடு என்ற உள்நாட்டு பிரிவின் கீழ் இந்த பகுதி அடங்கியிருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. கிபி 13ஆம் நூற்றாண்டில் முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் காலத்தில் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் தனித்தனியாக கோவில்கள் கட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுது. சுவாமி சன்னதியின் வலப்பக்கம் அம்பாள் சன்னதியானது அமைஞ்சிருக்குதுங்க. இது செவிவழி செய்தியாகவும் சொல்லப்படுது.
வருண பகவான் தான் சாபம் நீக்க இந்த தல பரம்பொருளுக்கு லிங்க பிரதிஷ்டை செய்து வைத்தார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்திரனுக்கும் வருணனுக்கும் யார் பெரியவர்கள் அப்படிங்கன்னு ஒரு பிரச்சனை வந்திருக்குதுங்க. இதில் வருணனுடைய கை கால்கள் கட்டப்பட்டு கடலில் தூக்கி எறியப்பட்டிருக்கிறாரு. பல நாட்கள் கடலையே தத்தளித்த வருண பகவான் பார்த்தீங்கன்னா கடைசியாக மாரியூர் கடற்கரையில் வந்து தங்கியிருக்கிறாருங்க. இங்கு மனதில் லிங்கம் அமைத்து வழிபட்டு வந்திருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் அவருடைய பிரார்த்தனைக்கு இறங்கிய சிவபெருமான் பார்த்தீங்கன்னா அவருக்கு காட்சி தந்து சாப விமோச்சனம் கொடுத்திருக்கிறாரு. வருண பகவான் கரையேறி பகுதியாக இந்த தல தீர்த்த கட்டமானது விளங்குவதால வருண தீர்த்தம் அப்படின்னும் அழைக்கப்படுதுங்க. மார்கழி மாசத்துல இதை நினைவுபடுத்தக்கூடிய விதமாக வருண பகவானுக்கு தீர்த்த வாரியும் நடைபெறும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே ஆடி, தை, புரட்டாசி அமாவாசைகள்ல பல்வேறு மாவட்டங்கள்லிருந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து இங்கு வந்து முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதற்காக பக்தர்கள் நூற்றுக்கணக்கானவர்கள் வருவாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா சேதுபதி மன்னருடைய ஆட்சி காலத்தில் பக்தர்களுடைய வசதிக்காக கோவில் எதிரில் பெரிய சத்திரம் ஒன்று கட்டி வைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா தலை விருட்சகம் அபூர்வமான முன்னை மரமானது இருக்குதுங்க. சாமி சன்னதி உள் சுவரில் இருக்கக்கூடிய தீர்த்த கிணறுல ஒரு எலுமிச்சை பழத்தை போட்டால் அது செலுவனூரில் சிவாலய தீர்த்த குளத்தில் மிதப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் அமாவாசை நாளில் தலை விருட்சகத்திற்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்படுவது வழக்கமாகுங்க. மேலுமே திருமண தடை, கணவன் மனைவி ஒற்றுமை, வேலை வாய்ப்பு, நீண்ட காலமாக இருக்கக்கூடிய வழக்குகள் போன்ற பிரச்சனைகளுக்கு யாகம் வளர்த்து பரிகார பூஜை செய்யப்படுதுங்க இந்த ஆலயத்தில். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில ராகு கால நேரத்தில் பவளம் மகளிர் குழுவினரால் அம்பாள் துதி பாடல்களானது இந்த ஆலயத்தில் பாடப்படுதுங்க. தினமும் 4 கால பூஜைகள் நடத்தப்பட்டு வருதுங்க. பிரதோஷ வழிபாடு, தேய்பிறை அஷ்டமி, ஐப்பசி அன்னாபிஷேகம், கார்த்திகை முதல் சோமவாரத்தில் 108 சங்காபிஷேக வழிபாடானது இந்த ஆலயத்தில் நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே ஆடிப்பூரம் அம்பாளுக்கு வளைகாப்பு, விநாயகர் சதுர்த்தி, கார்த்திகை மார்கழி மாசத்துல சுவாமி ஐயப்பன் சன்னதியில் விரதம் இருக்கக்கூடிய பக்தர்களின் பஜனை வழிபாடானது இந்த ஆலயத்தில் நடைபெறுதுங்க. இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா காலை 5 மணி முதல் பகல் 12 மணி வரை நடை திறந்திருக்குங்க. அதற்கு பிறகு மாலை 4:30 மணி முதல் இரவு 8 மணி வரை நேரத்தில் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக நடை திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த ஆலயத்தோட முகவரி பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியில் இருந்து வள்ளி நோக்கம் செல்கின்ற நெடுஞ்சாலையில் 12 கிலோமீட்டர் தூரத்தில் மாரியூர் கடற்கரை தலமானது அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த ஆலயத்தில் தலை விருட்சகமாக இருக்கக்கூடிய முன்ன மரத்தை சுற்றி வந்தால் முன்னோர்களால் செய்த பாவங்கள் சனி தோஷம் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நாள்பட்ட நோய்கள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. குழந்தை பாக்கியமானது கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த கோவில் பக்கத்தில் கடல் இருப்பதால் ராமேஸ்வரம் சேதுக்கரை அடுத்தபடியாக அமாவாசை நாட்களில் பக்தர்கள் இந்த கடலில் புனித நீராடுவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. விரத காலங்களில் பக்தர்கள் கடலில் குளித்து விட்டு இந்த கோவிலில் மாலை அணிந்து விரதத்தை தொடங்குறாங்க. சனிக்கிழமையில் பித்ரு தோஷம் சடங்குகள் இந்த கடலில் நடப்பது வழக்கமாகுங்க. இந்த ஆலயத்தில் பார்த்திங்கன்னா பிரதோஷ காலத்தில் சிறப்பு வழிபாடானது செய்யப்படுதுங்க. தினமும் பார்த்திங்கன்னா 4 கால பூஜைகளானது நடைபெறுவது வழக்கமாகவும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த ஆலயத்திற்கு போயிருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.